அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி திருமூலரின் அஷ்டாங்க யோக ரகசியம். இது ஒரு ஆன்மீக பொக்கிஷம் போன்றது. இந்த பிரபஞ்சத்தில் வாழும் ஒவ்வொரு உயிரும் தனக்குள் ஒரு அற்புதமான சக்தியை வைத்திருக்கிறது. ஆனால் அந்த சக்தி சுயநலத்தின் மயக்கத்திலும் பாவத்தின் மூடுபனியிலும் மறைந்து கிடக்கிறது. அந்த மறைந்த சக்தியை விழித்தெழ செய்யும் வழியை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு தந்தவர் திருமூலர் சித்தர். அவர் சொல்லும் யோகம் ஒரு உடற்பயிற்சி அல்ல, அது ஒரு அதிசய ஆன்மீக பரிணாம பயணம். அவர் அஷ்டாங்க யோகம் என்று 8 படிநிலைகளை நம் உடலிலும் மனதையும் ஆன்மாவையும் ஒன்றிணைக்கக்கூடிய சிவத்துடன் இணைக்கும் ஒரு தெய்வீக பாதையாக கொடுத்திருக்கிறார். அதில் முதலாவதாக இயமம், இரண்டாவது நியமம், மூன்றாவது ஆசனம், நான்காவது பிராணயாமம், ஐந்தாவது பிரத்யாகாரம், ஆறாவது தாரணை, ஏழாவது தியானம், எட்டாவது சமாதி. இந்த 8 படிநிலைகளிலும் சிவபாதம் அடையும் மரபு வழிகள். இவற்றின் ஒவ்வொரு படியிலும் ஒரு ரகசியம், ஒரு சக்தி, ஒரு விழிப்பு உள்ளது. திருமூலரின் யோகம் என்பது வெளிப்புற ஆசன பயிற்சி அல்ல, அது உள் யாத்திரை. மூச்சை சுத்தப்படுத்தி, மனதை கட்டுப்படுத்தி, ஆன்மாவை சிவத்துடன் இணைக்க செய்வது. இவர் உள்ளே யோகம், வெளியே சிவம் என்று கூறுகிறார். அதாவது யோகம் என்பது மனதின் திசையை இறைவனுக்குள் திருப்பிவிடும் பாதை. இன்று நாம் பேசப்போவது இந்த திருமூலர் கூறிய அந்த அஷ்டாங்க யோக ரகசியங்கள் தான். ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நம்முடைய உடலும் மனமும் ஆன்மாவும் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. எப்படி அது நம்மை தியான நிலைக்கு இட்டுச் செல்கிறது? எப்படி அந்த இறுதி சமாதி நிலையில் சிவத்தோடு நம்மை ஒன்றிணைக்கப்படுகிறது? இந்த காணொளி நீங்கள் கேட்கப் போவது வெறும் யோக கட்டளைகள் அல்ல, அது ஒரு சித்தரின் அனுபவம், அது ஒரு சிவ ரகசியம், ஒரு பிரபஞ்ச பரிமாணத்தின் நுழைவாயில். உங்கள் மனதை அமைதியாக, உங்கள் மூச்சை நிதானமாக இந்த யோக பயணத்தின் நம்மை ஒன்றிணைத்து கொள்ளுங்கள். இது திருமூலரின் வழி, சிவயோகத்தின் அஷ்டாங்க பாதை. திருமூலர் சிவயோகத்தின் அடிப்படை கோட்பாடுகளை தெளிவாக நமக்கு வெளிப்படுத்திய ஒரு முதன்மையான யோகி. அவர் திருமந்திரம் எனும் மாபெரும் யோக சாஸ்திரத்தின் அஷ்டாங்க யோகத்தின் ஆழ்ந்த ரகசியங்களை கூறியிருக்கிறார். அஷ்டாங்க யோகம் என்பது 8 படிநிலை கொண்ட தெய்வீக யோக பாதை. அந்த 8 படிகள் யோகத்தின் தத்துவ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இயமம் என்பது மனிதன் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க நெறிகள், பாவமற்ற வாழ்க்கை. நியமம் என்பது ஆன்மீக நெறிகளை வளர்த்து கொள்வது, தன்னிசையாக செயல்படுவது. அடுத்து ஆசனம், உடலின் சீர்படுத்துதல், சக்தி ஓட்டத்தை சமநிலைப்படுத்துதல். அடுத்து பிராணயாமம், மூச்சை கட்டுப்படுத்தி உயிர் சக்தியை எழுப்புதல். அடுத்து பிரதியாகாரம், புலன்களை உள்நோக்கி திருப்புதல். அடுத்து தாரணை, மனதை ஒரே புள்ளியில் நிலைப்படுத்தும் பயிற்சி. அடுத்து தியானம், அந்த புள்ளியிலேயே நிலைத்திருக்கும் ஆழ்ந்த சிந்தனை. அடுத்து சமாதி, ஆத்மா சிவத்துடன் ஒன்றாகும் நிலை. திருமூலர் கூறுகிறார், சமாதி யோகமே சிவத்துடன் ஒன்றாக்குவதற்கான வாசல். அஷ்டாங்க யோகம் உடலையும் மனதையும் ஆத்மாவையும் இணைக்கக்கூடிய வழி. இயமம் நியமம் ஆகியவை அடித்தளம் இல்லாவிட்டால் யோகத்தின் மேல்படிகள் வீண். ஆசனங்கள் மூலம் உடல் பசுமையாய் ஆரோக்கியமாய் தெய்வீக சக்தியை கொண்டு நிரப்ப வேண்டும். பிராணயாமம் மூலம் நாசி மூலமாகவும் சுழுமுனை வழியாகவும் சக்தியை எழுப்ப வேண்டும். மூச்சின் ஒழுக்கம் என்பது மனதின் ஒழுக்கம் என்று திருமூலர் கூறுகிறார். பிரதியாகாரம் மூலம் புலன்கள் சுப்பிரமணியத்துடன் ஒன்றாக்குவதாகும். தாரணை மனதை நிலைத்து நிறுத்துகிறது. தந்திரம் இதய தெய்வ கோயிலாக மாற்றக்கூடிய ஒரு எந்திரம். தியானம் உள்ளே ஒளியை பார்க்கும் நிலை. சமாதி என்பது அந்த ஒளி நம் உயிருடன் கலந்து சிவமாகும் நிலை. திருமூலர் யோகத்தை ஒரு அறிவின் அறிவு என்று கூறுகிறார். அஷ்டாங்க யோகம் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி என்று கூறுகிறார். இது ஒரு துறவி பாதை அல்ல, தன் உணர்வு பாதை. திருமூலர் தன்னுடைய தத்துவத்தின் உடல் கோயில் என்கிறார். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிறார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் அனைத்தும் காளா மணிவிளக்கே என்று கூறுகிறார். திருமூலர் ஏம படிநிலையில் அகிம்சா, சத்தியம்ஸ்தேயா, பிரம்மச்சாரியா, பரித்ரகா யாம என்று சொல்லுகிறார். கொல்லாமை, உண்மை பேசுதல், திருடாமை, பிரம்மச்சாரியம், இரவாமை இவை அனைத்தும் முதல் படிநிலை என்று திருமூலர் கூறுகிறார். இயமத்திற்கு அடுத்து நியமமாக சௌச, சந்தோஷ, தப, இஸ்வாத்தியாய, யச் வரபராணி தானானி நியம என்று கூறுகிறார். இதன் பொருள் தூய்மை, உடல் தூய்மையும் மன தூய்மையும், மகிழ்ச்சி, அடுத்தது தபம், அடுத்தது சாஸ்திர படிப்பு, இறைவனை பணிதல். இந்த ஐந்தும் நியமங்களாக என்று திருமூலர் கூறுகிறார். அடுத்து ஆசனங்களை குறிப்பிடுகிறார். ஆசனம் என்பது இருக்கை என்று பொருள். உடம்பை அசையாமல் ஒவ்வொரு நிலையிலும் வைப்பதே ஆசனம் எனப்படும். பதஞ்சலி முனிவர் குறிப்பிடுகையில் ஸ்திரம் சுகம் ஆசனம் என்கிறார். உறுதியான சுகமான நிலையில் உடலை வைத்திருப்பதுதான் ஆசனம் எனப்படுகிறது. இன்று உலகளவில் யோகாசனம் பிரபலமாகி இருக்கிறது. அதற்கு காரணம் யோகாசனத்தால் மற்ற பிற உடற்பயிற்சிகளை விட அதிக நன்மை இதில் கிடைப்பது. மற்ற உடற்பயிற்சி செய்வதனால் சக்தி விரயமாகிறது. யோகாசனம் செய்வதனால் சக்தி விரயமாவது மட்டுமில்லை, அதற்கு பதிலாக சக்தி கிடைக்கிறது. மற்ற உடற்பயிற்சிகள் செய்வதனால் உடலில் உள்ள தசைகள் இறுகி தசை பிடிப்புகள் ஏற்பட காரணமாகிறது. ஆசனம் செய்வதனால் அத்தகைய பிரச்சனைகள் ஏற்படாது. அவர் இந்த உடலை பற்றி சொல்லும் பொழுது வியாதிகளுக்கும் மூல காரணம் மனதில்தான் உள்ளது. மனதின் உடலை 5 பிரிவுகளாக கூறுகிறார். அன்னமய கோஷம் the physical பாடி, பிராணமய கோஷம் வைட்டல் ஏர் பாடி, மனோமய கோஷம் மென்டல் பாடி, விஞ்ஞானமய கோஷம் இன்டெலிஜென்ஸ் பாடி, ஆனந்தமய கோஷம் பிளஸ் ஸ்டேட். இந்த நோய்கள் மன இறுக்கத்தால் மனோமய கோஷத்தில் தான் ஆரம்பமாகின்றன. அதிலிருந்து விரிந்து பறந்து மற்ற கோஷங்களை தாக்குகின்றது. அன்னமய கோஷத்தை தாக்கும் பொழுதுதான் நாம் நோயின் வெளிப்பாடுகளை அறிய முடியும். அதன் பிறகுதான் மனிதன் வைத்தியனை தேடி செல்கிறான். மனிதனின் மனநிலை பாதிக்கப்பட்டால் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் என்ற உண்மையை யோக நூல்கள் மிக பழமையான காலம் முதலே விளக்கி கூறுகிறது. அதனை விஞ்ஞானம் கண்டுபிடித்து தற்போது 1952ஆம் ஆண்டு ரோகர் பர்கர் என்ற டாக்டர் இதனை கண்டுபிடித்து உலகிற்கு கூறினார். அதன் பின்னால் தான் மனிதன் ஆரோக்கியத்திற்கு நல்ல மனநிலை வேண்டும் என்பதை மற்ற டாக்டர்களும் ஒத்துக்கொண்டு அதை பின்பற்ற தொடங்கினார்கள். திருமூலர் அதிகப்படியான உடம்பை பேணக்கூடிய உபாயங்களை தான் அதிகமாக சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவர் உடம்பால் அழியின் உயிரால் அறிவர், திறம்பட மெய்ஞானமும் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறுகிறார். திருமந்திரத்தில் 724வது வாசகம் இது. உடலானது அழிந்தால் உயிரும் நீங்கிவிடும். உடல் வன்மை குன்ற பெற்றவர் உறுதியான ஞானத்தை பேணும் முறையை அறிய மாட்டார். எனவே உடலை பேணி காக்கும் முறையை அறிந்து உடலை காத்து உயிரையும் காத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். அடுத்து திருமந்திரத்தில் 725வது பகுதி, அதைத் தொடர்ந்து உடம்பினை முன்னர் இழுக்கென்று இருந்தேன், உடம்புனுக்கு உள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புனுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று கூறுகிறார். முன்பெல்லாம் நான் உடலை குற்றமுடையது என்று நினைத்திருந்தேன். ஆனால் இந்த உடனுக்குள்ளே சிறந்ததான சிவத்தை கண்டேன். இந்த உடலை சிவன் கோயிலாக கொண்டுள்ளான் என உணர்ந்து நான் உடலை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்று திருமூலர் கூறுகிறார். மேலும் பிராணாயாமம் மூலம் உடலில் உள்ள குண்டலினி சக்தியை எழுப்ப முடியும். குண்டலினி சக்தி எழுந்ததும் நவச்சக்கரங்கள் விழித்தெழும். திருமூலர் கூறுகிறார், மூச்சே பரமன், மூச்சே உயிர். தியானத்தின் மூச்சு நின்று விடும் பொழுது பிரம்மத்தின் நாம் இணைய முடியும். சமாதியின் மனம் நின்று விடுகிறது. மனமில்லாத நிலையில் சிவமே தெரிகிறது. திருமூலர் யோகத்தை சிவயோகம் என குறிப்பிடுகிறார். யோகத்தின் பயன் உயிர் அமர்த்துவம் அடைவதுதான். உடலே புனிதம், அதனை சுத்தப்படுத்துவது யோகத்தின் நோக்கமாகும் என கூறுகிறார். ஆசனங்கள் உடலை தெய்வீக சக்தி ஏற்றிக்கொள்ளும் பாத்திரமாக மாறுகிறது. பிராணாயாமம் மனதை ஒழுங்குபடுத்தி ஆவிகளான வாயிலை திறக்க வைக்கிறது. தியானம் மற்றும் சமாதி உயிர் சிவத்துடன் கலக்க வைக்கக்கூடிய தருணம். திருமூலர் கூறுகிறார், சமாதியில் சிவனே தன்னை வெளிப்படுத்துகிறான். யோகத்தின் ஒவ்வொரு படியும் ஒரு ஜீவனின் பரிணாம நிலை. அஷ்டாங்க யோகத்தின் முடிவு ஜீவ சிவன் ஆகும் நிலை. திருமூலர் யோகத்தை வெளிப்புற வெளிப்பாடு, உள்ளார்ந்த சுத்திகரிப்பு என்று இரண்டு வகையாக சொல்கிறார். ஒவ்வொரு ஆசனத்திலும் ஒரு சக்தி ரகசியம் மறைந்திருக்கிறது. தியானத்தின் மனம் ஒளியுடன் இணையும் போது தெய்வீக அனுபவம் ஏற்படுகிறது. சமாதி நிலை நேரம், இடம், உடல் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட நிலையாக மாறுகிறது. திருமூலரின் யோகப்பாதை தத்துவங்கள், அனுபவங்கள் அருளால் நிரம்பியது. அஷ்டாங்க யோகத்தின் ரகசியம் உள்ளே உள்ளே சிவத்தை உணர்ந்து வாழ்வதே யோகம் என்று குறிப்பிடுகிறார். திருமூல வழி யோகத்தை பின்பற்றினால் மனிதனும் தெய்வமாகலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. நாம் இதுவரை பார்த்தது திருமூலர் கூறிய அஷ்டாங்க யோகத்தின் 8 படிநிலைகள். இது வெறும் யோகம் அல்ல, உயிர், மூச்சு, மனம், ஆன்மா ஆகியவற்றின் ஒற்றுமை வழிபாடாகும். திருமூலர் சொல்கிறார், உடம்பு அமர்ந்தால் மனம் அமரும், மனம் அமர்ந்தால் உயிர் அமரும், உயிர் அமர்ந்தால் சிவன் வெளிப்படும். இதுவே யோகத்தின் உச்சநிலை என்று குறிப்பிடுகிறார். அஷ்டாங்க யோகம் ஒரு பயிற்சி அல்ல, அது ஒரு அறிவின் எழுச்சி. அது நம்மை உடல்நிலையிலிருந்து ஆன்ம நிலைக்கு எழுப்பும் தெய்வீக பாதை. திருமூலர் சொல்கிறார், தியானமே தெய்வம், மூச்சே பரமன். அதாவது தியானத்தின் மூச்சு நின்று விடும் பொழுது அந்த நிலையில் மனம் கரைந்து சிவம் வெளிப்படுகிறது. அஷ்டாங்க யோகத்தின் ரகசியம் இதுவே. மனதை கட்டுப்படுத்தி உயிரை நிம்மதியுடன் ஒன்றாக்கி சிவனெனும் பிரபஞ்ச சிந்தனையுடன் நாம் இணைவது. நாம் வெளியில் தேடும் இறைவன் நம் உடலுக்குள்ளேயே இருக்கிறான்.
அந்த தெய்வத்தை உணர செய்வதே திருமூலரின் யோக பாதை. அவர் சொல்லியபடி உடம்பை கோயிலாக்கி உயிரை சிவமாக்கும் வழிதான் யோகம் என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.